வணக்கம், வாழ்க வளமுடன். இந்திய இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் ஒரு சின்ன விஷயத்தை படித்தேன். அதாவது புத்தர் மகான் புத்தர் மகான் புத்த மதத்தை போதித்தவர். அவரோட சிஷ்யர்கள் கொடுத்த ஒரு உணவால் தான் நோய்வாய்ப்பட்டு இறந்தார் என்று ஒரு செய்தி. அது உண்மையா என்ன பார்த்தோம்னா அப்படி எதுவும் இல்லை என்ன சொல்கிறாங்க. எண்பது வயதில் திடீரென்று நோய்வாய்ப்பட்டார் கௌதம புத்தர். வாரணாசிக்கு நூற்றி இருபது மைல் தொலைவில் உள்ள குஷிநகர் என்னும் ஊரில் சா சாக்ரட்டிஸ் போலவே சீடர்களுடன் உரையாடி தன் கடைசி நாட்களை கழித்தார். அவரது பிரதான சீடரான ஆனந்தாவை அருகில் அழைத்ததுடன் தன் அதாவது அழைத்து, என் மறைவோடு உலகம் முடிந்து விடாது, என் போதனைகள் இனி உங்கள் ஆசிரியராக இருக்கும் என்று மென்மையாக கூறினார். அவருடைய கடைசி வார்த்தைகள் அதுதான். சிறிது நேரத்தில் மயக்கத்தில் வீழ்ந்து புத்த மகானின் உயிர் பிரிந்தது. இது கிமு நானூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டில். அதனால் அப்படி உணவு கொடுத்து கொன்னாங்கங்கிறதெல்லாம் இல்லை. அதுவும் விஷக்காளான் கொடுத்து சாகடிக்கப்பட்டார்னு சொல்கிறதெல்லாம் வரலாற்று குறிப்புகளில் இல்லை. அதனால் தெளிவாக புத்தர் எப்போ செத்தார் என்ன ஒரு கேள்வி யாராவது உங்கள்கிட்ட கேட்டார்னா, எப்படி செத்தார்னா குஷிநகரில் செத்தார். அவரோட எண்பதாவது வயதில் கிமு நானூற்றி எண்பத்தி மூணில் கடைசியாக அவர் பேசின வார்த்தை, என் போதனைகள் இனி உங்கள் ஆசிரியர் என்று சொல்லி மென்மையாக சொல்லி மயக்கத்தில் ஆழ்ந்து இறந்து போனார் என்று சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.